பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்து இரண்டு. அங்கன் மஞாலத்து அரசரபீமான, அங்கன் மாஞாலத்து அரசரபீமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டி கீழே, பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர் கீழே, சங்கம் இரு பார்போல் வந்து தலை பெய்தோம், சங்கம் இரு பார்போல் வந்து தலை பெய்தோம், கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல, கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல, செங்கன் சிறுக சிறிதயம் மேல் விழியாவோ, செங்கன் சிறுக சிறிதயம் மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். ஆ. பாடலின் பொருள்: கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத் சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள்.
அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுகச் சிறுகத் திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே என்று வேண்டுகின்றனர். இப்பாடல் கூறும் விளக்கம் என்னவென்றால், இறைவனின் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும், சாபங்கள் கருகிப் போகும். எப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல எந்நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசமில்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை பட்டுவிடும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவனையே உருக வைத்த திருப்பாடல்களை நமக்கு கொடுத்த ஸ்ரீ மாணிக்கவாசக நாயனார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் இரண்டு. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய், அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய், அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின், அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின், கருணையின் சூரியன் எழுவல நயன, கருணையின் சூரியன் எழுவல நயன, கடிமலர் மலரமற்று அண்ணல்லங்கன் நாம், கடிமலர் மலரமற்று அண்ணல்லங்கன் நாம், திரள் திரையறு பதம் முரல்வன இவையோ, திரள் திரையறு பதம் முரல்வன இவையோ, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே, அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். இந்திரனின் திசை கிழக்கல்லவா? உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலைபோல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாக என்று சிவனை வேண்டி நிற்கின்றனர். இப்பாடலின் விளக்கம் என்னவென்றால், இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்கிறார் மாணிக்கவாசகர். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் உள்ளிட்ட பல தெய்வங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்துக்கு காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேனருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகளைப் போல பணிவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் இரா முருகேஸ்வரி, தமிழாசிரியர், காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம். நன்றி, வணக்கம்.